Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னா நீட் ரீ எக்ஸாம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போ நீட் கிட்டத்தட்ட இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்சம் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அந்த 25 லட்சம் பேருக்கும் ரீ எக்ஸாம் நடக்குதா இல்லை குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் ரீ எக்ஸாம் நடக்குதா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரீ எக்ஸாம் எழுதுறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ ரீ எக்ஸாம் வைக்கிறதுக்கான காரணத்தையும் சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி 2020க்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஸ்டேட் போர்டில் எடுக்கிற மார்க் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 1200 இந்த மாதிரி தான் நம்ம எழுதிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து 11th 12th தனித்தனியாக 600 மார்க்காக பிரிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10th exam எழுதணும் அப்படின்னாக்கா அதுக்கு அடுத்து டேரெக்டாக வந்து 12th தான் எழுதுவோம். 11th வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஓரளவுக்கு விட்டுருப்பாங்க நம்மளை. அப்பயும் வந்து பப்ளிக் எக்ஸாம் கிடையாது. நார்மலாக வந்து 11th normal exam எழுதிட்டு 12th public exam நம்ம அட்டன் பண்ணுவோம். நீங்கள் அந்த பேட்சா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்போ அப்படி எழுதும்போது 1200க்கு 1100க்கு மேலே எடுத்தாவே டாக்டர் சீட் கன்ஃபார்ம் அப்படின்ற அளவுக்கு நம்ம படிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கனவு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து அவங்களுடைய மனசில் விதைக்கப்படுது. என்னவாகணும் என்னவாகணும், அவங்க அப்பாவும் சரி அவங்க அம்மாவும் சரி அந்த பிள்ளைக்கு நினைவு தெரிஞ்சு அப்ப இருந்து மாறுறது எல்லாமே வந்து அவங்களுடைய ட்ரீமாவே நினச்சி வளர்றாங்க பசங்க. அப்படியெல்லாம் வளர்க்கப்பட்டவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா அனிதாவும் அப்படின்றவங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். அனிதா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாமு ஆக்சுவலாக வந்து 1200க்கு 1100 மார்க்குக்கு மேலே எடுத்திருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தும் நீட் எக்ஸாமில் ஃபெயில் அப்படின்ற ஒரே காரணத்தினால அவங்க டாக்டர் வந்து படிக்க முடியலேன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. முதல் தற்கொலை அங்கிருந்து தான் நம்மளுக்கு ஆரம்பிச்சது. நம்ம ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு குரல் எல்லாருமே வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இருந்தாலும் நீட் எக்ஸாம் வேணும் வேணாம் அப்படின்ற டிசைட் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீட்டிங்ஸ் எல்லாம் வந்து நடக்குது. அந்த மாதிரி இப்போ வந்து ரீ எக்ஸாம் நடக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ரீ எக்ஸாம் நடக்கிறதுக்கு அவ்வளோ என்னங்க அப்படின்னா, ஆமாங்க, இப்போ எக்ஸாம் நடக்கிற அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் வந்து கொஷின் பேப்பர் இஷ்யூ பண்ணுறதுலேருந்து நிறைய டைம் எடுக்கிறது, கொஷின் பேப்பர் கிழிஞ்சி கொடுக்குறது, அதே மாதிரி கொஷின் ஆன்சர் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு இருக்கிறது, அதனால நிறைய காலங்கள் ஆயிற்று, நேர தாமதமானதுனால அவங்களால சீக்கிரமா அந்த கொஷின் பேப்பரை ஃபில் பண்ண முடியாம நேரம் அதிகமானதுனால எங்களால் எல்லாம் தெரியும், தெரிஞ்சிருந்தும் எங்களால் ஃபில் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் பசங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாங்க. இந்த மாதிரி எங்களால் இந்த மாதிரி கொஷின் பேப்பர் கொடுக்கறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, அதே மாதிரி ஆன்சர் ஷீட் கிழிஞ்சிருந்தது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய காரணங்கள் இருந்ததுனால எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் படித்த ஒரு கொஷின்ஸ் அப்படியே சரியாக எழுத முடியலை எங்களால் அப்படின்னு பசங்க வந்து முன் வச்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தவறு ஒன்றும் கிடையாது, ஏன்னா நாங்கள் கரெக்டாக தான் வந்தோம், உங்கள் சைடில் இருந்து தானே அது பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட பசங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. அப்படி கேஸ் போட்டிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு பேசுகிற ஜட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா சாய் தீபக் அட்வொகேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70 to 80% mark வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அந்த பசங்களுக்கு மட்டும் குறிப்பிட்டு 70லிருந்து 80% மார்க் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏதோ ஒரு கேஸில் வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால பழைய கேஸை வச்சு இந்த கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அப்படி ஹேண்டில் பண்ணியிருந்தபோது அதனால என்னங்க பிரச்சனை, அந்த பசங்களுக்கு அந்த மாதிரி காலதாமதம் இருந்தது, அதனால வந்து அந்த எக்ஸ்ட்ரா மார்க் கொடுக்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொருடைய மாணவருடைய கனவும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகுறது தான். எளிமையான ஒரு குடும்பத்திலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகுறதுக்கு இதுவும் ஒரு சரியான வழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் இந்த பக்கம் சரின்னு சொல்றாங்க, ஒரு சிலர் இந்த பக்கம் தவறு அப்படின்னு சொல்றாங்க. இன்னமும் அது சரியா தவறா அப்படின்ற அந்த கண்டிஷன்லேயே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லும்போது 70 to 80 mark அவங்க கொடுக்கும்போது கிட்டத்தட்ட 67 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 720க்கு 720 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. எவ்வளோ பேர்? 67 பேர். ஏன்னா 2021 பார்த்தீங்கன்னா 3 பேர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா 720க்கு 720 எடுத்திருக்காங்க. 2022 வந்து பார்த்தீங்கன்னா 0, யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலை. அந்த அளவுக்கு டஃப்பான கொஸ்டின்ஸு. 2023 பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் 720க்கு 720 எடுத்த மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ இந்த வருஷம் 2024 கல்வியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மெம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருந்தால் பரவாயில்ல, இல்லை 4 பேர் இன்க்ரீஸ் ஆயிருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது. ஏன்னா 67 பேர் 720க்கு 720 மதிப்பெண்கள் எடுத்திருப்பாங்க. அப்படி எடுக்கும்போது அவங்கள உற்று நோக்கிறதுக்கான இது வந்து ஒரு செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ கிரேஸ் மார்க் போட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்ததுனால மற்றவங்கெல்லாம் நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்தவங்களும் வந்து பின்தங்கிய நிலையில் இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சீட்டெல்லாம் கூட வந்து கிடைக்காம 0.0.0 மார்க்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தள்ளி வச்சிருக்காங்க. அதனால தான் ரீ எக்ஸாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. National National distance agency, district agency அப்படின்றவங்க இந்த எக்ஸாமை நடத்துகிறாங்க. அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க, இந்த எக்ஸாமை வந்து ரீ எக்ஸாமாக அடுத்த எக்ஸாம் வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 23 ஜூன் 23. இதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 30 வெளியிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வெளியிடும்போது கண்டிப்பாக எல்லாமே இந்திய அளவில் எடுத்திருக்க மார்க்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த 1563 பேர் வந்து கிரேஸ் மார்க் போட்டு ஃபஸ்ட் இடம் பிடிச்சிருக்கவங்க, பாஸ் ஆயிருக்கவங்க, இவங்க எல்லாம் வந்து பின்தள்ளப்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த 1563 பசங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீ எக்ஸாம் நடக்கப்படுது. அந்த கிரேஸ் எக்ஸ்ட்ரா மார்க் போட்டாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மட்டும். அது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத பாருங்க. குஜராத், சத்தீஸ்கர், மேகாலயா, ஹரியானா, இந்த 4 மாவட்ட 4 இதில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹரியானாவில் மட்டுமே 6 பேர் 720க்கு 720 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தூத்துக்குடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பசங்களும் வந்து இந்த நீட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகாரை எழுப்பியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தூத்துக்குடியில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 சென்டர் இருக்குது. அந்த 3 சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற கொஷின் பேப்பராக போயிருக்கு. அவங்க அதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, நான் எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். நம்ம எக்ஸாம் எழுதிட்டு வந்த உடனே அந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற அந்த ஷீட்டில் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற எளிமையான ஒரு கூகுளில் கேட்டு நம்ம அதுக்கான கீ ஆன்சர்ஸை எடுப்போம். இதில் இருக்கிற கீ ஆன்சர்ஸ்க்கும் அதில் இருக்கிற ஆன்சர்ஸ்க்கும் ஒன்று கூட ஒத்தே போகலைங்களாம். இது வேற அது வேறவா இருக்கு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்க அப்படின்னாக்கா, பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் பேப்பரை அந்த லாக்கரில் தான் ரொம்ப சேஃப்டியாக வச்சுருப்பாங்க. அப்படி வச்சிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பேக்கப் கொஷின்ஸும் வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த கொஷின் வந்து ஒரு வேளை மேபி லீக் ஆயிடுச்சு அப்படின்னா அதர் பேங்க்ல அந்த பேக்கப் கொஷின்ஸும் வச்சுருப்பாங்க. அந்த பேக்கப் கொஷின்ஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூத்துக்குடி மக்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் தெள்ளந்தெளிவாக சொல்கிறாங்க பசங்க. வந்து பார்த்தீங்கன்னா மாலை முரசில் எழுதிட்டு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ எடுக்கும்போது வந்து அவங்க பசங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, அந்த குற்றச்சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் தெலுங்கானாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரில் மட்டும் இந்த மாதிரி எக்ஸாம்பிள் வந்து ஸ்டேட் பேங்க்ல இருக்கிற வேண்டிய அந்த கொஷின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எழுத வேண்டிய அந்த கொஷின்ஸ் வந்து மாறி கனரா பேங்க்ல இருந்து கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் எழுதியிருக்காங்க. அதனால இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அவங்க என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா, நாங்கள் படித்த கொஷின்ஸ் வேறு, அப்போ அவங்க வேறு அப்படின்னா அவங்களுக்கும் வேறு தானே நீங்கள் வைக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்களும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கொஷின் பேப்பர் நார்மலாக எல்லா காமன் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காமனாக நடக்கணும் அப்படின்றது தான் இந்த திட்டமே வந்து பார்த்தீங்கன்னா QRST அப்படின்ட்டு எல்லாருக்கும் நடந்த கொஷின் பேப்பரில் இருந்தது வந்து அந்த நம்பரு. பட் வந்து தூத்துக்குடி அந்த மாணவர்களுக்கு மட்டும் MNOP அப்படின்னு நார்மலாக நம்ம பப்ளிக் எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னா அந்த மேலேயே வந்து அந்த கொஷின் பேப்பர் இது வந்து எழுதியிருப்பாங்க. அந்த கொஷின் பேப்பர் நம்பர் எதுக்காக அப்படின்னா அந்த கொஷின் வந்து மாறிடக்கூடாது அப்படின்னு எல்லா பப்ளிக் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அது கண்டிப்பாக மென்ஷன் பண்ண சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இது மாறி வந்திருக்கு, அவங்களுக்கும் ஒரே இதை தான் எடுக்கிறீங்க, எனக்கும் ஒரே இதை தான் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக வந்து இது நீட்டுக்கும் இதுக்கும் என்னங்க அவ்வளோ டஃப் அப்படின்னாக்கா, நார்மலாக வந்து நீட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னாக்கா அப்போ எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீவேர்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் ஆன்சர் வந்து பி கொஷினுக்கு பி வந்து ரைட்டாக இருக்கும். ஆனால் கரெக்ட் CRT text புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு டி ஆப்ஷனாக இருக்கும். பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷனுமே இது சரியாக இருக்கே, அப்போ எந்த ஆப்ஷனை நம்ம டிக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ்லாகவே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமில் பொறுத்த வரைக்கும் ஒரு மார்க் நீங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்தீங்கன்னா ஓகே, ஒரு மார்க் நீங்கள் தப்பாக எடுத்தாலும் ஒரு கொஷின் வந்து நீங்கள் தப்பானாலும் மைனஸ் ஆகும் ஒரு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கும்போது அந்த பசங்க அந்த கொஷினை ஸ்கிப் பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா ரெண்டு ஆன்சருமே அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ எது இருக்கும் அப்படின்ற அந்த கன்ஃபியூஷன்லேயே வந்து ஏன்னா மைனஸ் ஆகும் ஒரு மார்க் வந்து. இதில் இருக்கிற டிராபேக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் வந்து ப்ளஸ் ஆனால் இன்னொரு மார்க் நீங்கள் தப்பான ஒரு கொஷினை சூஸ் பண்ணிட்டு அது ஆன்சர் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு வந்து மார்க் வந்து குறைஞ்சிடும், -1 மார்க் ஆகிடும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணும்போது அதை ஸ்கிப் பண்ண தான் செய்வாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது யோசித்து பாருங்க, குழந்தைங்கள்லாம் எப்படி வந்து இது பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நம்ம ஸ்டேட் போர்டுக்கு படிப்போம் எக்ஸாமுக்கு, அது தனி. அது மட்டும் இல்லாமல் இந்த நீட்டுக்காகவே இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோச்சிங் சென்டரை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட்டில் பாஸ் ஆனாவே போதும், பசங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து ஈஸியாக ஆயிடலாம், அவங்களுக்கு வந்து ஈஸியாக சீட் கிடச்சிடும் அப்படின்றதுக்காகவே 12th படிக்க வைக்கிறாங்களோ இல்லையோ, பேரண்ட்ஸ் முழுக்க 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 வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக அந்த டைமிங்கை ஸ்பெண்ட் பண்ணி குழந்தைங்க ரொம்ப பாவங்க உண்மையாகவே. ஏன்னா எக்ஸாமுக்கு படிக்கிறதா, இப்போ 11த்தும் பப்ளிக் எக்ஸாம் ஆக்கிட்டாங்க, அதுக்கு படிக்கிறதா, 12த்துக்கு படிக்கிறதா, அகெயின் வந்து இந்த நீட்டுக்கு படிக்கிறதா, எதை படிக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமையே பசங்க வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் நிறைய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனில் ஆயிடுறது.
பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் பசங்க படிக்கல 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 படிக்கல, இது ஒரே விஷயம்தான். ஏன் படிக்கல, எதுக்கு படிக்கல, அவங்க ஏன் இவ்வளோ ப்ரெஷரில் இருக்காங்க, எல்லாமே நம்மளுடைய கனவுகளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே திணிச்சிருக்கிற ஒரே விஷயம்தாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ இருக்கிற பசங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப பாவம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இருக்கிற இந்த ஃபோனை வேற கையில் கொடுத்துட்றீங்க குட்டிச்சாத்தானை வந்து. அந்த குட்டிச்சாத்தானை கையில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து நீங்கள் புக்கில் படிக்க தோணுமா இல்லை குட்டிச்சாத்தானை பார்க்க தோணுமான்னு யோசித்து பாருங்கள். எல்லா பிள்ளைகளுக்குமே இப்போ காமனாக அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த போராட்டத்துலேயும் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா படித்து மார்க் எடுக்கிறது ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு விஷயம் தான் சொல்வேன். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 90யோ 80 கிட்ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1100 இருந்தால் அதிகம், அதுவே லேண்ட்லைன் இருந்தால் அதே அதிகம், ஐஃபோன்லாம் இருந்தால் அது ரொம்ப அதிகம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ எல்லார் வீட்லேயுமே நடுத்தர வர்க்கமாக இருக்கட்டும், கீழ்த்தர வர்க்கமாக இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், அவங்க எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐஃபோன் இருக்குது, ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லாமல் வீடே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் எந்த அளவுக்கு முன்னேறுதோ அந்த அளவுக்கு நிறைய இதுவும் இருக்குது. ஏன்னா நம்ம காலகட்டத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு மட்டும்தான், இல்லை அப்படின்னா விளையாட போவோம், அவ்வளோதான். இப்போ இருக்கிற பசங்க யோசித்து பாருங்க, முன்னாடியே வந்து ஃபோனை கையில் கொடுத்துட்றீங்க, அதுக்கப்புறமும் படி படி படின்னா எப்படி படிப்பாங்க பசங்க வந்து பார்த்தீங்கன்னா. உங்களுக்கும் இந்த நீட் எக்ஸாம் இருக்கணுமா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 1563 பசங்க பாவம் உண்மையாகவே. ஏன்னா இந்த 23ஆம் தேதி ஜூன் 23ஆம் தேதி திரும்பவும் இந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ரீ எக்ஸாம் எழுத போகிறாங்க. எக்ஸ்ட்ரா மார்க் போட்டாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரீ எக்ஸாமு, மற்ற எல்லாருக்குமே கிடையாது இந்த ரீ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா. அவங்க இப்போ ரிசல்ட் இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இந்த ஆர்டர் வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. பாவம், அப்போ படித்தது இல்லாமல் திரும்பவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மண்டையை கசக்கி படிக்க ஆரம்பிக்கணும். உண்மையாகவே ரொம்ப பாவம் தான் சொல்லணும் இப்போ இருக்கிற பசங்க வந்து பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.